இந்த வார ராசி பலன் மார்ச் 28 முதல் ஏப்ரல் 3 வரை. ரிஷபம், லட்சுமி நரசிம்மரை வழிபட வாழ்க்கை வளமாகும். கார்த்திகை 2, 3, 4 லாபஸ்தான சூரியனால் உங்கள் நிலை உயரும். வரவேண்டிய பணம் வரும். உத்தியோகஸ்தர்கள், அரசியல்வாதிகள் நிலை உயரும். வேலைக்காக முயற்சித்து வந்தவர்களுக்கு எதிர்பார்த்த தகவல் வரும். பூர்வீக சொத்தில் ஏற்பட்ட பிரச்சனையில் முடிவு உண்டாகும். அரசு வழி முயற்சியில் லாபம் ஏற்படும். ரோகிணி, வார தொடக்கத்தில் சந்திரன் லாபத்தை ஏற்படுத்துவார். ஜென்ம குருவின் பார்வைகளால் உங்கள் எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். திருமண வயதினருக்கு தகுதியான வரன் வரும். மிருக சீரிடம் 1, 2 குடும்பஸ்தானத்தில் செவ்வாய் சஞ்சரித்தாலும் லாபஸ்தான ராகு சூரியனால் வருவாய் அதிகரிக்கும். வெளிநாட்டு முயற்சி சாதகமாகும். நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன்.